நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹே Raji, நீ இன்னும் கிளம்பலையா?
அப்படியே வர வேண்டியதுதான்.
ஹே, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண மாட்டியா?
நைட்டு தானே பார்ட்டி, இந்த ட்ரெஸ்ஸே போதும்.
நீ இருக்க பாத்தியா, பார்ட்டிக்கு கிளம்புறது என்ன ஒரு ஃபீல் தெரியுமா? பார்ட்டி வேற என்கிட்ட எவ்வளவு இருக்கு தெரியுமா? அதெல்லாம் அனுஷ்கா த்ரிஷா போடுற மாதிரி செம்ம கிளாமரா இருக்கும்.
அது இல்லாம நீ போடுவ?
ஆமா, வீக்கெண்ட் ஃப்ரெண்ட்ஸோட பப்புக்கு போறப்ப போடுவேன். உடனே முழிக்காத, ஃப்ரெண்ட்ஸ்னா பொண்ணுங்க தான்.
அப்ப இப்ப ஏன் அந்த ட்ரெஸ் போடல?
பப்புக்கு வர கிரவுட் வேற, நம்ம ஆபீஸ்க்கு வர கிரவுட் வேற. அங்கெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இவனுங்க இதையே மனசுல வச்சுக்கிட்டு வருஷம் பூரா பாப்பானுங்க.
ஓகே,
அதனால இவங்களுக்கு இவ்ளோ கவர்ச்சி காட்டினதே போதும். இன்ஃபேக்ட் இவங்களுக்கு இதுவே ஜாஸ்தி. சரி போய் மாத்திட்டு வா.
மாத்தி தான் ஆகணுமா?
என்னமோ நீ வாங்கின Dress மாதிரி பேசுற, கார்த்தி வாங்கி கொடுத்த Dress தானே?
அது எப்படி உனக்கு தெரியும்?
நீ தான் சொன்ன.
எப்போ?
இப்போ.
நான் தான் உளறிட்டேனா?
ஆமா. என்ன முழிக்கிற? நீ ஜீன் வாங்கணும்னா நியாயமா என்னதான் கேட்டிருக்கணும், கேட்கல. அதுல இருந்தே தெரியல உனக்கு இந்த விஷயத்துல யார் ஹெல்ப் பண்ணிருப்பாங்கன்னு. எங்க கூட்டிட்டு போனா?
கூட்டிட்டெல்லாம் போல,
அப்புறம்
அவனே தான் வாங்கிட்டு வந்தான்.
உன் வயசு சைஸ் எல்லாம் அவன்கிட்ட சொன்னியாக்கும்.
சிச்சி,
அப்புறம்
அவனே கெஸ் பண்ணி. என்ன சிரிக்கிற?
அது இன்னும் மோசம், கண்ணாலேயே அளவு எடுத்திருக்கான் பையன்.
ஏய்
என்ன ஓய், நீ சொல்லாம இவ்ளோ ஃபிட்டா ஒருத்தன் ட்ரெஸ் வாங்கி கொடுத்திருக்கானா என்ன அர்த்தம் தெரியுமா? இன்ச் பை இன்ச்சா உன்னை அந்த பையன் இமேஜின் பண்ணி வச்சிருக்கான்னு அர்த்தம்.
போதும் போதும், நீ சொன்ன பிறகுதான் ரொம்ப கூச்சமா இருக்கு.
கரெக்டான ஆளுடி, பேசாம அவனையே கரெக்ட் பண்ணு.
வேற ஏதாவது பேசலாமே.
அவனை கலட்டி விட்டுறாத என்ன?
என்ன Lakshmi, சௌந்தர்யா என்னன்னா கார்த்தி என்ன கழட்டி விட்டுருவான்னு பயப்படுத்துறாங்க. நீ என்னடானா நான் அவனை கழட்டி விட்டுருவான்னு கவலைப்படுற?
ஒருத்தரை பார்த்தா தெரியாதா? கார்த்தி எல்லாம் கடைசி வரைக்கும் கூட வருவான். நீதான் அப்பா குப்பான்னு பெல்ட்டி அடிக்காம இருக்கணும்.
என்ன போலமா?
என்ன சௌந்தர்யா கலக்குற?
எல்லாம் Vishnu மிரட்டதான்.
ரொம்ப மிரட்டாத, பயந்துர போறான்.
லேசா புகையிற மாதிரி ஸ்மெல் வருது.
ஒன்னும் இல்ல, நீ Vishnu வே மிரட்டு, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
சரி, ட்ரிங்க் யார் ஆர்டர் பண்ணது?
ஏன்?
வைன் சொல்லிருக்கல.
நீங்க குடிப்பீங்களா?
ஐய, இவ என்ன இவ்ளோ அசிங்கமா கேக்குறா?
Sorry sorry.
நாங்க குடிப்போம்.
நிஜமாவா?
வைன் எல்லாம் ஒண்ணுமே இல்ல, திராட்சை பழ ஜூஸ் தான். நீ கிரேப் ஜூஸ் குடிப்பல்ல?
ம்,
இதுவும் கிரேப் ஜூஸ் தான். என்ன ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த கிரேப் ஜூஸ்.
அவ்வளோ பழசெல்லாம் குடிக்க மாட்டேன்.
நீ குடிச்சு பாரு, ஸ்வீட்டா இருக்கும், ஒன்னும் ஆகாது. நீ நல்ல கலர் ஆயிடுவ.
ஐயோ வேணாம், நீ குடிக்க மாட்டல்ல?
யார் இவளா? இவ எனக்கெல்லாம் டாடி.
குடிப்பியா?
எப்பயாச்சும் ரேரா போதைக்காக குடிக்கிறது இல்ல, சும்மா சோஷியல் ட்ரிங்க்.
தப்பில்ல?
அப்படியெல்லாம் யோசிச்சதில்ல.
தப்புதான்.
ஹே, அடிக்ட் ஆனாதான் தப்பு. எப்பயாச்சும் அக்கேஷனலா குடிக்கிறது ஓகே தான்.
எப்படினாலும் தப்பு தப்பு தானே.
சரி அதை விடு. இப்பவே தப்பு பண்ண போற ஃபீல குடுக்கற.
சௌந்தர்யா, உங்க ஹஸ்பண்டுக்கு தெரியுமா?
தெரியும்.
ஒண்ணும் சொல்ல மாட்டாரா?
வைனெல்லாம் அவரே வாங்கி கொடுப்பாரு.
அப்படியா?
சும்மா கலர் ஆகிறதுக்குன்னு வாங்கி குடிச்சிருவேன்.
அநியாயமா இருக்கே. இன்னைக்கு நீங்க குடிக்க மாட்டீங்க தானே?
Vishnu, எங்க போற?
ஆ? உண்மையா சொல்லுவா பொய் சொல்லுவா?
எனக்கு போய் சொன்னா பிடிக்காது.
உண்மையா சொல்றேன்.
அப்ப சொல்லு.
குழந்தைய ரூம் கொண்டு போயிட்டு இருக்கேன்.
குழந்தையா?
ஆமா. டன் டடை.
இதான் உன் குழந்தையா?
ஆமா, இதான் என்னோட செல்ல குழந்தை.
இப்படி குழந்தைய திருடுறியே, அசிங்கமா இல்ல?
ஏங்க, பாட்டி முடிஞ்சா சின்ன பப்பா கூட கிடைக்க மாட்டான். அதான் இப்ப இந்த செல்ல குழந்தைய உஷார் பண்ணிட்டேன்.
சரி, மத்தவங்க எல்லாம்?
சூசனோட குழந்தை விஸ்கி பாபு, கௌஷிகோட குழந்தை பிராண்டி பேபி, சௌந்தர்யாவோட குழந்தை வைன் புஜி.
சரி, என்னோட செல்ல குழந்தைங்க எல்லாம் பார்ட்டிக்கு வருதா இல்லையா?
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, உங்களுக்கெல்லாம் ஃபேவரட் ட்ரிங்க் இருக்கிறப்போ எங்களுக்கு ஃபேவரட் இருக்காதா?
உங்க ஃபேவரட் என்ன?
என் ஃபேவரட் குழந்தை பேரு ஓட்கா.
ஓட்காவா?
யா, ஒன்லி ஓட்கா.
ஏங்க குடிப்பீங்களா?
ஹே, எதுக்கு குரல்ல இவ்ளோ ஷாக்கு?
இல்ல குடிப்பீங்களான்னு.
எப்பவாச்சும்.
தப்புங்க, உடம்புக்கு கெடுதலுங்க.
ஏ அப்படியா?
ம்,
அப்ப நீ குடிக்கிற?
ஆம்பளைங்களுக்கு ஓகே, பொம்பளைங்க நீங்க போய்.
ஹலோ ஹலோ, இதென்ன புதுசா இருக்கு ஆம்பளைங்க பொம்பளைங்கன்னு, அதுவும் சூசன் டீம்ல இருந்துகிட்டு.
ஏங்க, ஆம்பளைங்க மேல சில விஷயத்தை சாதிக்கணும்னு ஆசைப்படுறது ஓகே, எதுக்காக அவங்கள மாதிரி கெட்டு பொண்ணு போட்டி போடுறீங்க?
இப்படியே சொல்லி தப்பிக்கலான்னு பாக்குறியா? ஆம்பளைங்க என்ன வேணா பண்ணலாம், தப்பு இல்ல. அதுவே பொம்பளைங்க பண்ணா தப்பா?
இல்லைங்க, பொண்ணுங்கன்னா அம்மா, அம்மன், தாய் இல்லையா? அதனால்தான்.
இப்படியே அல்வா கொடுங்க,
ஏங்க, இப்ப எதுக்கு ஆம்பளை பொம்பளை பிரச்சனை ஆக்கணும்? சிம்பிளா Vishnu லட்சுமியோட பிரச்சனையாவே முடிச்சிடலாமே.
முடிச்சிடலாமே.
Lakshmi, உன் இமேஜுக்கெல்லாம் இதெல்லாம் வேணாங்க. ஏங்க, உங்களை என்னால அப்படிலாம் யோசிச்சு பார்க்கவே முடியலங்க, வேணாங்க.
உண்மையான அக்கறையில சொல்றியா இல்ல
உண்மையான அக்கறை மட்டும் இல்லைங்க, உளமார்ந்த அன்பிலையும் தான் சொல்றேங்க.
நிஜமாவா?
மதர் ப்ராமிஸ்ங்க, நிஜமா.
அப்போ நான்
ம் ஆமா.
சும்மா ஒரு கம்பெனிக்காக கூட?
ஐயோ வேணாங்க.
சரி, நான் குடிக்கல.
ஐயோ அதாங்க Lakshmi.
ஆனா ஒரு கண்டிஷன்.
என்னன்னு சொல்லுங்க. எனக்காக நீங்க இவ்ளோ பண்றப்போ உங்களுக்காக நான் மலையில இருந்து கூட குதிப்பேன்.
மலையில இருந்தெல்லாம் குதிக்க வேண்டாம். நீயும் இன்னைக்கு குடிக்க கூடாது.
என்னது?
இன்னைக்கு நீ குடிக்க கூடாது.
தாங்கி கொள்ளும் இதயம் சிறு பழிதாங்க கூடலியே.
அது இல்லைங்க, ஆம்பளைங்க குடிக்கிறதுன்றது
இங்க பாரு Vishnu, எதுக்கு ஆம்பளை பொம்பளை பேச்செல்லாம்? Vishnu Lakshmi யா பேசலாம். Vishnu குடிக்க கூடாதுன்னு சொன்னா Lakshmi கேட்டுக்கிட்டா. Lakshmi சொல்றத Vishnu கேட்கணும்ல.
அது வந்து அது கரெக்ட் தான்.
கரெக்ட் தான். ஹே, எனக்காக இந்த ஒரு சின்ன உதவியை கூட செய்யக்கூடாதா?
அப்படி இல்ல, அது வந்து ஒருவேளை நீ சொல்றது நான் கேட்கலனா?
நீ சொல்றதையும் நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல.
அது இல்ல Lakshmi, டூரு பார்ட்டினதும் மைண்ட்ல செட் ஆயிட்டேன்.
சரி,
நான் அடுத்த பார்ட்டில இருந்து குடிக்கல. ஓகே?
வாவ் சூப்பர், கை கொடு. நானும் அடுத்த பார்ட்டில இருந்து குடிக்க மாட்டேன்.
Lakshmi
கரெக்ட் தானே? ரூல்னா ரூல் தான். என்ன சொல்ற?
அடம் பிடிக்காத Lakshmi.
ஹே, அடம் பிடிக்கிறது நீயா நானா?
நான் குடிப்பேன்,
நீ குடிக்க கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லையே.
ஆனா நீ குடிக்க கூடாது.
இது தப்பு, அநியாயம். இது ஜெயிக்கவே ஜெயிக்காது.
அப்புறம் நம்ம பிரிய வேண்டியது இருக்கும் Lakshmi. நான் பிரியறேன்னு சொன்னது ஜோக்குன்னு கண்டுபிடிச்சிட்டியா?
ஹலோ, ஒன்னு கொடுத்துட்டு இன்னொன்னு கேளு. நீ மட்டும் இப்படியே இருப்ப, நான் மட்டும் மாறணும்னா அது காம்ப்ரமைஸ், சரியா வராது.
வீம்பு கடம் பிடிக்காதீங்க.
பாயிண்டா பேசுனா இல்லையா?
நீ குடிக்கூடாது, நான் குடிப்பேன், அவ்வளவுதான்.
நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு.
அதெல்லாம் மாத்தி சொல்ல முடியாது, நான் குடிப்பேன்.
நீ குடிச்சா நானும் குடிப்பேன்.
நல்லா யோசிச்சு சொல்லு Lakshmi.
யோசிச்சுட்டேன்.
அப்ப சொல்லு.
நீ குடிச்சா நானும் குடிப்பேன். வரட்டா?
குட்டியா புட்டியா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மச்சான், I am very happy டுடேடா.
ம், தெரியுது.
எப்படி?
சாயங்காலம் தண்ணி அடிக்க போறோன்னா காலையிலேருந்தே உன் மூஞ்சில ஒரு பல்ப் எரிய ஆரம்பிச்சிருமேடா.
அப்படியா மச்சி?
டேய், போய் உன் மூஞ்ச கண்ணாடியில் பாடுறா, தெரியும்.
ஆனா மச்சான் ஒரு சின்ன பிரச்சனைடா.
ம், என்னடா?
Lakshmi என்ன குடிக்கூடாதுன்றாடா.
ஏன்?
நான் அவளை குடிக்கூடாதுன்னு சொன்னேன்.
அப்போ Lakshmi?
ம் ம்.
ம் ம்.
ஆனா ரொம்ப ஓவரால் நினைச்சிடாதடா. ஏதாச்சும் பார்ட்டில எப்போவாவது.
எங்க ஃபேமிலி தான்ப்பா க்ளீனு. எங்க குடும்பத்திலலாம் யாரும் குடிச்சதே கிடையாது.
அட பாவி, அப்ப எங்க குடும்பத்தை குடிகார குடும்பம்ன்றியா?
அப்படிதான்டா இல்லையா?
சரி, நாங்க குடியும் குடுத்தனமா இருப்போம்டா.
ஏய், சிரிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இப்போ என்ன பண்ண போற?
தெரியல மச்சான்,
குடியா குடும்பமா முடிவு பண்ணிக்கோ.
டார்ச்சர் மச்சான். அவ குடிச்ச உதைப்பேன்னு சொல்றது தானே தமிழ்நாட்டு கல்ச்சர். அதை விட்டு நீ குடிச்சா நானும் குடிப்பேன்னு சொல்றா, என்னடா அர்த்தம்?
சம உரிமைடா.
வெறுப்பாவுதுடா. என்னடா சிரிக்கிற?
அவ குடிக்கூடாதுன்னா நீயும் குடிக்காதடா.
என்னடா
என்ன Vishnu, என்ன சொல்றார் யோகியர்?
ஒண்ணு இல்லைங்க, வழக்கம் போல அறிவுரை தான். மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு, இந்த டைப்ல சில பல அட்வைஸ்கள்.
டேய் Karthik, நீ கெட்டு போயிட்ட, இப்போ ஏன் Vishnu வையும் சேர்த்து கெடுக்க பார்க்குற?
சூப்பரா சொன்னீங்க பாஸ்.
இதுல கெட்டு போறதுக்கு என்ன இருக்கு? தண்ணி அடிக்கிறவங்களாம் கெட்டவங்களும் இல்லை, அடிக்காதவங்களாம் நல்லவங்களும் இல்லை.
ஒத்துக்கிட்டா சரிதான். சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
பாஸ் பொறுங்க பாஸ், தாய் குளங்களாம் வந்துட்டோம்.
அவங்க வரப்போ வரட்டும், நம்ம போகலாம்.
சூசன் வர வேணாமா?
பாஷை கரெக்ட் பண்ணுறதுல கரெக்டாக இருக்கான் பாரு.
ஏங்க, பார்ட்டி அவங்க தானேங்க த்ரோ பண்ணாங்க, அவங்க இல்லாமல் எப்படி?
மேடம் பயங்கர பிஸி, ஏதோ வீடியோ கான்ஃபரன்ஸ் போயிட்டுருக்கு, வரும்போது வரட்டும், வாங்க போகலாம்.
ம் மச்சான், சரக்குலாம் மூந்து பார்க்காத, மயக்கப்பட்டு உந்துருவ. Be careful.
எனக்கு ஜேடி ஒரு லார்ஜ், வெறும் ஐஸ் மட்டும்.
Okay sir.
Vishnu உனக்கு?
பாஸ், இன்னைக்கு நான் ஓட்கால டிராவல் பண்ணலான்னு இருக்கேன்.
சார்.
ஓட்கா வித் சிட்ரா. அப்படியே 2 மினிட் எல்லாம் போடுங்க, ஒரு பச்சை மிளகா.
Okay sir. சரிங்க சார்.
Vishnu பின்ற.
ஆமாங்க, அடிச்சா எலைட்டா அடிக்கணும், இல்லைன்னா அடிக்கவே கூடாது.
மச்சான், கெட்டாலும் மேன் மக்கள் மேன் மக்களே, சுட்டாலும் சங்கு வெண்மை தரும்.
மச்சான் திருக்குறள் சூப்பர்ரா. என்னடா
டேய், பாட்டில திறக்கிறதுக்கு முன்னாடி இப்படி வளர்றியடா.
சார் இந்தாங்க.
அப்ப இது திருக்குறள்ல இருந்து தூக்கிட்டாங்களா? மச்சான் கோக்கு பெப்சி ஜூஸ் ஏதாவது வேணுமாடா?
வேணாம்டா.
ஏன்டா?
இல்லை, பனைமரத்துக்கு கீழே நின்று பாலை கூட குடிக்க வேண்டான்னு பார்க்குறேன்.
புரியல மச்சான்.
இல்லை
பொண்ணுங்க இவன் கோக் குடிச்சா கூட வேற ஏதோ குடிக்கிறேன்னு சந்தேகப்பட போறாங்கன்னு அவாய்ட் பண்றான் இல்ல Karthik?
ஏங்க, எல்லாத்தையும் தப்பாவே பார்த்தா எப்படி?
ஹேய்
ஹாய்.
ஹை.
ஐயோ எல்லாரும் பின்றீங்க.
சூசன் வரல?
இல்ல, she'll join little late. Soundarya உனக்கு என்ன?
என்னோட ஃபேவரட் எப்பவுமே ரெட் வைன் தான். ஆனா இப்ப ஏதாவது புதுசா ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன்.
நான் வேணா ஹெல்ப் பண்ணவா?
ப்ளீஸ்.
கம்.
இரு சௌந்தர்யா, நானும் வரேன்.
Lakshmi, Lakshmi எங்க போறீங்க? என் பேச்சை கேட்க கூடாதுன்னு ஒரு முடிவுல தான் இருக்கீங்களா?
உட்காரு.
நல்ல ட்ரிங்கா சொல்லு.
சொல்லிக்கிட்டே இருக்கேன். Lakshmi சொல்றது கேளு.
என்ன இதெல்லாம்?
பச்சை மிளகா வித் சவணம்.
அப்புறம் போய் நீ ஓட்கா குடிக்கிற.
அவ்வளவுதான். ஆஹா,
அப்போ நீ குடிக்கிற.
என்ன மிரட்டுற?
நான் ஏன் மிரட்ட போறேன்? I am going to get my drink.
No
அப்ப இத கீழ ஊத்து.
Lakshmi, தண்ணியை வேஸ்ட் பண்றது எனக்கு பிடிக்காது.
அப்ப என்ன தடுக்காது.
நான் சொல்றது கேளு Lakshmi. இந்த ஒரு பாட்டில் நீ குடிக்காம இரு. அப்புறம் நீ சொல்ற வரைக்கும் நான் குடிக்கவே மாட்டேன்.
செல்லாது செல்லாது. எப்பவுமே கொள்கையோ கட்டுப்பாடோ நம்ம கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். நம்ம முதல்ல அதை ஃபாலோ பண்ணணும், அப்புறமா தான் மத்தவங்கள ஃபாலோ பண்ண சொல்லணும்.
இப்ப என்ன சொல்ற?
நிறுத்துறதுன்னா முதல்ல நீ நிறுத்து, அப்புறமா என்ன நிறுத்த சொல்லு.
நோ Lakshmi, அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வரும்.
போடா. எனக்கு ஒரு ஓட்கா ஸ்மால் கொடுங்க.
கொடுக்காதீங்க.
Okay sir.
Hello, எனக்கு கொடுங்க.
Yes madam.
நான் சொல்றேன்ல.
உனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
அத வாங்கி கொடுத்தவர்கிட்ட தான் சொல்லணும். இப்படிலாம் நான் குடிக்கிற இடத்துல இருந்ததே இல்ல.
இப்போ இதெல்லாம் சாதாரணமாயிடுச்சு Raji. குடிக்கிறவங்க எல்லாருமே தப்பு பண்ணுறவங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம Office இல் எல்லாருமே அப்படி தான் பார்ப்பாங்க.
நீ எப்பாவது குடிச்சிருக்கியா?
பெருசாக எதுவும் காரணம் இல்லை. உண்மையை சொல்லணும்னா அப்பா குடிக்க மாட்டாங்க, தாத்தாவும் குடிக்க மாட்டார். அதனால எனக்கும் பெருசாக ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
நீ ட்ரை பண்ணி பார்த்ததே இல்லையா?
2 வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன், வாந்தி எடுத்தேன். Raji, ரொம்ப அழகாக இருக்க.
இதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்?
Thanks சொல்லலாம், இல்லை நீயும் அழகாக இருக்கேன்னு நான் சொன்ன பொய்யே திருப்பி சொல்லலாம்.
நீ ரொம்ப அழகா இருக்க.
Thanks. சரி, ஜூஸ் எதனா சாப்பிட்றியா?
இப்ப வேணாம், அப்புறமா சாப்பிடலாம்.
ம் சரி.
ஏ பார்த்து ரொம்ப குடிக்காதானே, ஜாக்கிரதை.
நான் பாத்துக்கிறேன், விடு. ஓகே.
சியர்ஸ்.
வாங்க மேடம்.
ஆரஞ்சு ஜூஸ் ஒன்று கொடுங்களேன்.
Yes ma'am. ஆ ஆமாம் மேடம்.
வெறும் ஆரஞ்சு ஜூஸ் தானே? ம், இது தனி கிளாஸ்ல தானே தருவீங்க?
ஆமாம் மேடம், பயப்படாதீங்க.
Thanks.
Raji, Raji, இங்க வாயே.
ம் ம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நீங்க எடுத்து வைங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரி மேடம்.
கண்ணுல ஏதோ விழுந்துருச்சு.
Sir.
Vodka large with ice.
Okay sir.
சார், ஐஸ் காலி ஆயிடுச்சு, போய் எடுத்துகிட்டு வந்துட்டுமா சார்?
ம், கோ.
சரிங்க சார்.
கௌஷிக், என்ன பண்ண போற?
சரி சொல்கிறேன். இது ராஜியோட ட்ரிங்க். இதில் வோட்கா மிக்ஸ் பண்ண போகிறேன்.
ஐயோ கௌஷிக்.
சரியாயிடுச்சா?
ஓஹோ,
இரு, ஊதி விடுறேன்.
ம். கௌஷிக் பாவம், ராஜிக்கு இதெல்லாம் பழக்கமே இல்ல. பெரிய பிரச்சனையாயிட போகுது.
இங்கே பாரு, இந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான் 4 பேரையும் மொத்தமாக பிரிக்க முடியும்.
எனக்கு பயமா இருக்கு.
நான் எது பண்ணாலும் ஜாக்கிரதையாக தான் பண்ணுவேன். நீ அமைதியா இரு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கௌஷிக். தெரிஞ்சா என்ன ஆகும்?
பொறுத்திருந்து பாரு. ம்.
இப்ப பரவாயில்லையா?
Okay, thanks.
ம், என்ன?
ம்.
Ready madam.
Juice ரெடியா? Okay.
So நீ என் பேச்சை கேட்க மாட்டேன்.
என் டைம் வேஸ்ட் பண்ணாத Vishnu.
Orange juice?
ஆஹா வேணாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இது வித்தியாசமா இருக்கு.
அந்த ஜூஸ் அப்படிதான் இருக்கும்.
ஆமா, நீ ஏன் குடிக்கிறது இல்ல?
நீ ஏன் குடிக்கிறதில்ல?
ஐய, அத போய் அதெல்லாம் தப்பு.
அதனால தான் நானும் குடிக்கிறதில்ல.
இல்ல, பொம்பளைங்க குடிக்க கூடாது.
ஆம்பளைங்க பொம்பளைங்க யார் குடித்தாலும் தப்பு தான். என்ன ஆம்பளைங்க குடித்தா தப்பு இல்லைன்னு ஒரு லாஜிக்.
உடனே உன் லெக்சர் ஆரம்பிச்சிடாத.
ஆம்பளை தப்பு பொம்பளை தப்புன்னெலாம் ஒன்றும் இல்லை. பொதுவாக தப்புன்றது ஒன்று தான். யார் பண்ணாலும் தப்பு தான். ஜூஸை கொட்டிடாத.
மச்சான்.
ஆ வரேன்.
ம்.
நீயாச்சும் கொஞ்சம் சொல்றா.
ஏய் ஒரு நிமிஷம்.
ஐயோ,
ஹே, என்னாச்சு?
மச்சான்? என்னடா
என்னாச்சு Raji?
என்னன்னே தெரியல Karthik, தலையெல்லாம் சுத்துது, ஒரு மாதிரியெல்லாம் மங்களா தெரியுது.
போச்சுரா, என்னத்தை குடிச்சு தொலைச்ச?
ஆரஞ்சு ஜூஸ் தான் கேட்டேன்.
மாத்தி எதனா கொடுத்துட்டானுங்களா?
தெரியல.
நீ ஒழுங்கா கேட்டிருக்க மாட்ட. அவன் எதனா கேட்டிருப்பான், நீ தலையாட்டி இருப்ப.
இல்ல, ஆரஞ்சு ஜூஸ் தான் கேட்டேன்.
சரி விடு.
இப்ப என்ன பண்றது?
நீ என் கூட வா, வாஷ்ரூம் போய் வாந்தி எடுத்தா எல்லாம் சரியா போயிடும்.
சரியா போயிடுமா?
ஆயிடும், வா. சரி கை பிடிச்சிக்கோ. ஏய்
டேய்
ஏய் Raji,
Raji,
என்னடா
என்னாச்சு Karthik? எனி ப்ராப்ளம்?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மதியம் லஞ்ச் ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன், வாமிட் வருதான். நான் கூட போயிட்டு வந்துடுறேன்.
ம், ஓகே.
மச்சான், பார்த்து கூட்டு போ.
பார்த்து வா Raji.
வா Lakshmi.
கௌஷிக்.
ஒரு இனிமே தான் இருக்கு வேடிக்கையே.